குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், Reiki master and tarot card reader. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது இரண்டு கிரகங்களும் வந்து ஜோதிட சாஸ்திரத்துல ரொம்ப முக்கியமான ரெண்டு கிரகங்கள். இவங்களோட பெயர்ச்சி வந்து நமக்கு ஒரு தாக்கத்தை கண்டிப்பா கொடுக்கும். இப்ப ராகு கேது வந்து நிழல் கிரகங்கள்னு சொல்றோம். இப்போ ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு தன்மை இருக்கும். ராகு கேது இரண்டும் வந்து ஒளியற்ற கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம், நிழல் கிரகங்கள்னு சொல்றோம். இவை இரண்டும் வந்து பின்னோக்கி நகரக்கூடிய தன்மை உள்ள கிரகங்கள். ராகு கேது பெயர்ச்சி எப்ப நடக்குது அப்படின்னா மே பதினெட்டாம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த பெயர்ச்சியின் காரணமா நம்ம வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடைபெறும், என்னென்ன விஷயங்கள்ல என்னென்ன பலாபலன்கள் நம்ம அடைய போறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு பொது பலனா பார்க்க போறோம். இப்போ ராகு கேது பகவானுடைய காரகத்துவத்தை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் வந்து அதோடைய முக்கியத்துவத்தையும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். சனி பகவான் எப்படி தொழிலுக்கான காரகன், கர்ம காரகன்னு சொல்றோமோ, அதாவது விசிபிள் கர்மாஸ். ராகு கேது பகவான் ரெண்டு பேரும் நிழல் கிரகங்கள்ங்கிறனால இன்விசிபிள் கர்மாஸ். அது எப்படி அப்படின்னாக்கா, நம்ம ஒரு செயல் செய்யறோம், அதன் மூலமா ஒரு விசிபிளா ஒரு பணத்தை நம்ம ஒரு தொழில் பண்றோம், ஒரு பணத்தை பெறுறோம், அது வந்து குருவோட காரகத்துவத்துல போயிடுது. அந்த ப நம்ம செய்யற தொழில் வந்து நல்ல முறையில செஞ்சு ஒரு புண்ணியத்தை நம்ம சேர்க்கிறோம் அப்படின்னா அது வந்து ராகு கேது, அந்த புண்ணிய பாவங்களுக்கு ராகு கேது அதிபதியா காரகத்துவமா செயல்படுறாங்க அப்படிங்கறதான் வந்து ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. இந்த பாவ புண்ணியங்கள் அப்படிங்கிறது வந்து நம்ம இந்த ஜென்மத்துல செய்யறது மட்டும் இல்ல, பூர்வ புண்ணிய, அதாவது நம்ம புனர்ஜென்மங்கள்ல முன் ஜென்மங்கள்ல பண்ணதும் வந்து நம்ம பேர்த் சார்ட்ல ரிஃப்ளெக்ட் ஆகும் கண்டிப்பா. ராகு கேது எந்த பிளேஸ்ல வந்து நம்ம ஜாதகத்துல எந்த பாவகத்துல இருக்காங்களோ, எந்த ஹவுஸ்ல இருக்காங்களோ அதை பொறுத்து நம்மளால கண்டிப்பா நம்ம என்ன பாவ புண்ணியங்களை செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத கண்டிப்பா ஒரு ஜோதிடரால அறுதியிட்டு சொல்ல முடியும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திர விதியில இருக்கு. இப்ப ராகு கேது உங்க சுய ஜாதகத்துல எந்த பாவகங்கள்ல இருக்காங்களோ அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு, உங்களோட பாவ புண்ணிய கர்மாக்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, உங்களோட பிறப்பின் நோக்கம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, இந்த ராகு கேது பெயர்ச்சியோட கோச்சார பலன்களை நீங்க பண்ணும்போது உங்களால வந்து பாவங்களை ரெடியூஸ் பண்ணி, உங்களோட பேட் கர்மாஸை ரெடியூஸ் பண்ணி குட் கர்மாஸ், உங்க புண்ணியங்களை என்ஹான்ஸ் பண்ணிக்க முடியும், அதிகரிச்சுக்க முடியும் அப்படிங்கிறத அந்த பெயர்ச்சிக்கான முக்கியத்துவம். இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு ராகு பகவான் எட்டாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். கேது பகவான் இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். எட்டாம் இடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டம், வம்பு வழக்கு, இந்த மாதிரியான விஷயங்களை குறிக்கும். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய குடும்பம், தனம், வாக்கு, உங்களுடைய பேச்சு, உங்களுடைய தனம், உங்களுக்கு வீட்டுக்கு வரக்கூடிய வருமானம், உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், இத வந்து டினோட் பண்ணுவாங்க. இப்ப ராகு பகவான் எட்டாம் இடத்திற்கு போகும்போது என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுப்பாங்க அப்படின்னா, நீங்க வந்து ஒரு திடீர் அதிர்ஷ்டம், ஒரு புதையல் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு யோகத்தை கொடுப்பாங்க. அதே சமயத்துல வம்பு வழக்கு அதையும் கொடுப்பாங்க. வம்பு வழக்கு எப்படி வரும்? கேது பகவான் தான் ரெண்டுல உட்கார்ந்துருக்காரு. நம்மளுடைய வாக்கு, நம்ம பேசுற பேச்சு மூலமா, நம்ம ஒருத்தர்ட்ட வந்து சாதாரணமா தான் பேசிட்டு இருப்போம், அதுவே வந்து ஒரு வாக்குவாதமாக உருவாகக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கும். அதனால கடகராசி நேயர்கள் பேச்சுல கவனமாக இருக்கணும். குடும்பம், கேது பகவான் இருக்கிற இடம் இது குடும்பம். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல என்னென்ன தடைகளை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறத அவர் பார்ப்பாரு. ஒண்ணு, பணம் நிறைய கொடுப்பாரு. நிறைய உங்க தொழில் ரீதியா. இப்ப கேது பகவான் எதை காரகத்துவம் சொல்றோம்? ஜோதிடத்துக்கு காரகத்துவம், மாற்று மருத்துவத்துக்கு காரகத்துவம், இயற்கைக்கு மாற்றான தொழில்களுக்கு காரகத்துவம். அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி தொழில்கள்லாம் நீங்க எடுத்திருக்கீங்க அப்படின்னா நிறைய வருமானம் கண்டிப்பாக வரும். அப்படி வரும் பொழுது அந்த ஒரு மமதை, நான் நிறைய சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மமதையை ஏற்படுத்தி அதன் மூலமா கணவன் மனைவி குடும்பத்தாருடன் ஒரு வாக்குவாதம், ஒரு பிணக்கம், ஒரு இணக்கமற்ற தன்மை, இந்த மாதிரி விஷயங்களை வந்து கேது பகவான் என்ஹான்ஸ் பண்ணி விட்டுருவாரு. ராகு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கும்போது எட்டாம் இடம்ங்கிறதே புதையல் ஸ்தானம். அதே மாதிரி உங்களுடைய ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப வந்து நம்ம வந்து உடல் ரீதியான விஷயங்கள், நமக்கு எதுவும் ஒரு ஒரு சின்ன சின்ன உடல்ல பாதிப்புகள் இருக்கு அப்படின்னா போய் மருத்துவம் எடுத்துக்கோங்க. மருத்துவம் வந்து அலோபதியில எடுத்துக்கோங்க. ஏன்னா ராகு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கும்போது ராகு பகவான் வந்து அலோபதிக்கான காரகத்துவம் தான். அப்போ வந்து இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துக்கோங்க, ஆங்கில மருத்துவம் எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த பிரச்சனையை உடனடியா சரி செய்ய பாருங்க. கடகராசி நேயர்கள் வந்து கண்டிப்பா உங்க உடல் பரிசோதனை செஞ்சுக்கோங்க. முழு உடல் பரிசோதனை செஞ்சு ஆங்கில மருத்துவர் சொல்றபடி அந்த மருத்துவங்கள் எடுக்கும்போது நோயின் தாக்கம், நோயின் வீரியம் கம்மிப்படும். இதை வந்து அலட்சியப்படுத்த வேண்டாம். பொதுவான பலனாகவே இருந்தாலும் இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற ஒரு பலன். எல்லா கடகராசி நேயர்களும், எல்லா கடகராசின்னு மட்டும் இல்ல, எல்லாருமே ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்வது சிறப்பான விஷயமாக இருக்கும். அப்புறம் திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கும்போது நீங்க எப்பயோ செய்து வைத்த நல்ல பலன்கள் எல்லாம் இப்போ உங்களுக்கு பூவாய் பொழிய போகுது, தனமாய் பொழிய போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். நீங்க பூர்வ புண்ணியத்துல முன் ஜென்ம பண்ணியிருக்கிற நல்ல பலன்கள் அனைத்தும் இந்த ஜென்மத்துல உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களா இருக்கும். யாருக்கோ எப்பவோ நீங்க உதவி செஞ்சு வச்சிருப்பீங்க. நீங்க இப்போ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கீங்க, யார்கிட்டடா கேட்கறதுன்னு தடுமாறும் போது கடவுளே நேர்ல வந்த மாதிரி அந்த உதவியை செய்யறதுக்கு ஒரு பர்சன் வருவாங்க. உங்களுக்கு சகல விதத்திலையும் உதவிகள் கிடைக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு செக்யூரிட்டி ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு நல்ல செக்யூர்டா இருக்கும், நமக்கு எப்பவுமே வந்து நல்லதே நடக்குது அப்படிங்கும்போது உங்களுக்கே இனம் புரியாம உங்களுக்குள்ளேயே ஒரு மமதை ஏற்படும், ஒரு கர்வம் ஏற்படும். அந்த இடத்துலதான் வந்து கேதுவுடைய காரகத்துவம் ஸ்டார்ட் ஆகும். குடும்பமாகட்டும், உங்க சொசைட்டி ஆகட்டும், உங்களுடைய பேச்சுல ஒரு கர்வம் தோன்றும். அப்ப வந்து அதுவே வந்து உங்களுக்கு ஒரு வம்பு வழக்க உண்டு பண்ணி விட்டுரும். சாதாரணமா தான் பேசிட்டு இருப்பீங்க, ஒரு சப்ஜெக்ட் பேசிக்கிட்டு இருப்பீங்க, நீங்களும் உங்க கொலீகுமே உங்க கூட வேலை பார்க்குறவங்களோடய பேசிட்டு இருக்கும்போது உங்களுக்கு அதுல கண்டிப்பா நாலேஜ் அதிகமா தான் இருக்கும். ஏன்னா நல்ல ஒரு டீப் நாலேஜோட தான் நீங்க எப்பவுமே கடகராசி நேயர்கள் ஆழ்ந்த அறிவோட இருப்பீங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப வந்து எனக்கு இது தெரியும் அப்படின்னு நீங்க சொல்லும் போது அவங்க அதை கேட்பாங்க. கேட்கும் போது ஓ உனக்கு இவ்வளவு தெரியுதா அப்படின்னு அவங்களே ஆச்சரியப்படும் போது தன்னை அறியாமலே உங்களுக்கு ஒரு மமதை உண்டாகும். அப்ப அந்த இடத்துல நீங்க வந்து எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி செயல்பட ஆரம்பிப்பீங்க. அப்படி செயல்படும் போது அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு வாக்குவாதம், வீண் வம்பு வழக்கு, தேவையில்லாத கோர்ட்டு கேஸு, இந்த மாதிரியான விஷயங்கள் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கும். அதே மாதிரி வாகனங்கள் டிரைவ் பண்ணும்போது எல்லா ஆவணங்களையும் சரியா வச்சுக்கோங்க, எல்லா டாக்குமெண்ட்ஸையும் சரியா வச்சுக்கோங்க. லாங் டிரைவ் போறீங்க அப்படின்னாக்கா உடல் சார்ந்தும் சரி அந்த டாக்குமெண்ட் சார்ந்தும் சரி கவனத்தோடையே பயணம் செய்யுங்க. ஏன்னா இப்ப வந்து சம்மர் சீசன், ஒரு வெக்கேஷன் போலான்னு பிளான் பண்ணுவீங்க. இது எல்லாமே ஒரு எச்சரிக்கை தான். நமக்கு இந்த பெயர்ச்சிகள் இருக்கும்போது ஒரு எச்சரிக்கை. டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டா இருக்கணும். ஒரு டூ வீலர்ல போறோம் அப்படின்னா கண்டிப்பா ஹெல்மெட் போடுங்க. கார்ல போறீங்கன்னா சீட் பெல்ட் போடுங்க. இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண எச்சரிக்கை தான். இதுனா நடந்துருங்கிறது கிடையாது, பட் எச்சரிக்கையா இருங்க. இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுக்கு வம்பு வழக்கு வரலாம். ஹெல்மெட் போடாம அன்வான்டா நீங்க பெனால்ட்டி பே பண்ற மாதிரி இருக்கும். லைசன்ஸ் இல்லைன்னு சொல்லி பெனால்ட்டி பே பண்ற மாதிரி இருக்கும். இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் சார்ந்த விஷயங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. இன்சூரன்ஸ் ரெனிவல் பண்ண வேண்டிய ஸ்டேட்ல இருக்கு, அந்த ஸ்டேட்டஸ்ல இருக்கு அப்படின்னா அதை உடனடியா ரெனிவல் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பாட்டுக்கு அன்எக்ஸ்பெக்டடா போய்கிட்டு இருப்பீங்க, திடீர்னு ஒரு இடத்துல நம்ம ஆர்டிஓல மாட்டி அன்வான்டா ஒரு பெனால்ட்டி பே பண்ற மாதிரி இருக்கும். இல்ல ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட்டே ஒரு நடந்துருச்சு அப்படின்னா கிளைம் கிடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை அமையும். அந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அதே மாதிரி குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப இணக்கமா இருங்க. உங்க மனைவி மக்களாகட்டும், உங்கள் பெற்றோர்களாகட்டும், யார்கிட்ட எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க. மௌனமா முடிந்தவரை நீங்க வந்து வார்த்தைகளை கட்டுப்படுத்தி மௌனமா செல்லும் போது இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். தேவையில்லாத ஒரு வாக்குவாதம், கத்தரித்தார் போல் பேச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, நறுக்கு தெரித்தார் போல ஹார்ஷா வார்த்தைகளை கொட்டிட்டு நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் அவங்க உங்களை நெருங்கவே யோசிப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலையை நீங்க எப்படி கடந்து வர்றது அப்படிங்கிறத பாருங்க. அப்புறம் தனம் அப்படிங்கிற இடத்துல வந்து நிறைய திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்து ஒரு கேம்பிளிங்கா கூட இருக்கலாம். எங்கேயோ பண்ணி வச்ச ஷேர் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டமான ஒரு இதுல அது எப்படி சொல்றது சேல் ஆகுது, ஒரு நல்ல ஷேர் பிரைஸ் உங்களுக்கு வருது, அந்த இடத்துல நம்ம செல் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு திடீர் அதிர்ஷ்டம். என்னைக்கோ வாங்கி வச்சிருந்திருப்பீங்க, அது உங்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல பிரைஸ்ல இருக்கும், நீங்க அதை செல் பண்ணலாம். அந்த மாதிரி நிறைய தனங்கள் வீட்டுக்கு வரும். அதை முதலீடு பண்ற இடத்துல கவனத்தை செலுத்துங்க. அதனால நான் இந்த அளவுக்கு சம்பாதிக்கிறேன், உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைச்சிருக்கலாம், அதனால உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் வரும் கண்டிப்பா. இப்ப வந்து அப்ரைசல் ஸ்டே ஸ்டேஜ் தானே ஒரு ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றவங்களுக்கு. ஸோ உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன், ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது நான் நல்லா சம்பாதிக்கிறேன், புதுசா வேலை கிடைக்கும். இப்ப பட்டப்படிப்பு முடித்த இளைஞர்கள் அவங்க எல்லாம் வேலை வாய்ப்பு ட்ரை பண்ணியிருக்கும் போது புதுசா ஒரு வேலை கிடைக்கும். வேலை கிடைக்கும் போது நீங்க எதிர்பார்க்காத இது திடீர்னு இந்த இடத்துல எனக்கு வேலை கிடைக்குன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படிங்கிற மாதிரி இடத்துல வேலை கிடைக்கும் போது அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு மமதையை கிரியேட் பண்ணி நான் தான் பெரிய ஆளு, நான் பாரு எவ்வளவு சம்பாதிக்கிறேன் அப்படின்னு நீங்க அந்த ஒரு வீராப்பு வெட்டித்தனமான ஒரு போலியான ஒரு விஷயங்களை வீட்டுல ப்ரொமோட் பண்ணி காமிக்கும் போது குடும்ப உறுப்பினர்கள்ட்டேருந்து உங்களை தடுத்து வச்சிருவாங்க. அவங்க உங்கள்கிட்ட இணக்கமா இது பண்ண மாட்டாங்க. அவன் பிடிச்ச பெரிய ஹெட்வெயிட் பிடிச்ச அலையறான்ப்பா, அவன்கிட்ட எதுக்கு நம்ம பேசணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை நீங்களே உருவாக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல கவனம் செலுத்துங்க. மற்றபடி கடகராசி நேயர்களுக்கு கண்டிப்பா இந்த ராகு கேது பயிற்சி அளவற்ற செல்வத்தையும் ஒரு கம்பீரத்தையும் கொடுக்கும். அதே சமயத்துல நீங்க எந்த அளவுக்கு அத ஒரு பணிவோட ஏத்துக்கிறீங்களோ அப்ப வந்து ஒரு நல்ல புகழ கொடுக்கும், குடும்பத்திலையும் நல்ல இணக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான பலாபலன்கள் இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு இருக்கு. இது அத்தனையுமே வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான். உங்க சுய ஜாதகத்துல ராகு கேது பகவான் எந்த ஹவுஸ்ல இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து எடுக்கக்கூடிய பலாபலன்கள் தான் நூறு சதவீதம் உங்களுக்கு பொருந்தும். உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.